வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அ தங்கத்தினுடைய விலை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் போன வாரம் வந்து இறங்கிட்டு இருந்தது. ஸோ எல்லாருமே தங்கம் வாங்கலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இமீடியட்டா இந்த வாரம் வந்து கிராஜுவலாக ஏற ஆரம்பிச்சுது. ஸோ ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்ற பின்னாடி இந்த தங்கத்தினுடைய விலையில ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பேசினாங்க. அதே மாதிரியே நடந்துட்டு இருக்கு. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
ஸோ இன்னைக்கு எண்பது ரூபா கிட்ட கிராமுக்கு மேலே போயிருக்கு. ஆம், இன்னைக்கு மேலே போனதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா ரூபாயோட மதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கு, which means dollar has appreciated against rupee. இன்னைக்கு ஹிஸ்டாரிக்காக பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா இருக்கு டாலர். ஸோ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கோல்டுங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கமாடிட்டி, அது டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு கமாடிட்டி. ஸோ ரூபாயோட மதிப்பு கம்மியாச்சுன்னா, which means dollar appreciate ஆச்சுன்னா கோல்டோடைய ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வருஷத்தில் கோல்டு அவுட் பர்ஃபார்ம்டு ஈக்விட்டி. சடனாக ஒரு இந்த ஒரு ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ரேலியில் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து ஈக்விட்டியோட நல்லா பண்ணியிருக்கு கடைசி ஒரு அஹ், ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்தை பார்த்தா. ஸோ இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அ அதே மாதிரி மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம்னா நேற்று மார்க்கெட்டில் பெரிய கரெக்ஷன்ஸ் இருந்தது. குறிப்பாக அதானியோட ஸ்டாக்ஸ் எல்லாமே பெரிய லெவலில் இறங்கி இருந்தது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்? இது வந்து திருப்பியும் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நம்ம நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து இந்த லார்ஜ் கம்பெனிஸ் வந்து ஏர்னிங்ஸ் நல்லா இருக்கு, நல்லா இம்பேக்ட் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து லுக்ஸ் வெரி அட்ராக்டிவ். வேற இந்த மிட் கம்பெனிஸ், இந்த ஸ்மால் கம்பெனிஸ், பேலன்ஸ் ஷீட் சரியில்லாத கம்பெனி, லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் இதெல்லாம் டபுள் ஆனது. நிறைய கம்பெனிஸ் நம்ம பார்த்தோம். ஐபிஓவில் வந்து ஏழு நாளில் டபுள் ஆன கம்பெனிலாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதெல்லாம் வந்து it has to settle down. So அதுலெல்லாம் இன்னும் கரெக்ஷன் ஆகவே இல்லை. ஸோ இந்த mid cap and small caps are terribly expensive at this point of time. இந்த இப்போ நீங்கள் அதானி இதை பற்றி சொன்னீங்க. அதானி கடைசி நாலஞ்சு வருஷத்துல நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குல்ல. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஈவெண்ட். இப்போ அந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணனால அதானி ஸ்டாக்ஸ் எல்லாம் நேற்று கீழே போயிருக்கு ஆக்சுவலாக. இதை பற்றி நம்ம பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா இது என்ன ரிசர்ச், என்ன எப்படி போகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் ஓவராலாக ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் கடைசி நாலு வருஷத்துல ஒரு பெரிய ஃபாலை நம்ம பார்க்கவே இல்லை. Especially small cap, mid cap இதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ எல்லாருக்குமே ஈக்விட்டியில் இருபத்தஞ்சி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும், முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வருங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த ஸ்மால் கம்பெனிஸ், மிட் கம்பெனிஸ் கரெக்டானால் தான் இந்தியன் ஈக்விட்டி உடைய வேல்யூவேஷன் பெட்டராக இருக்கும். But large companies, mega companies எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நிஃப்டியில் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வெயிட்டேஜ் உள்ள ஸ்டாக்கு கடைசி அஞ்சு வருஷத்துடைய ரிட்டர்ன்ஸ் ஆறு பர்சன்ட் தான்.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கடைசி அஞ்சு வருஷத்தோட ரிட்டர்ன்ஸ் ஒரு பதினோரு பர்சன்ட் தான். இன்ஃபேக்ட் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எட்டு பர்சன்ட் இருக்கு. So large companies have not done that well in the market. So it is still okay to hold large cap. But இந்த மிட் அண்ட் ஸ்மால் கம்பெனிஸ், இப்போ நீங்கள் சொன்ன கம்பெனிஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆகணும். ஏன்னா கண்ணா பின்னான்னு கடைசி மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் மூணு டைம் நாலு டைம் அஞ்சு டைம் ஆன ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஹேஸ் டு கரெக்ட்.
மார்க்கெட்ல வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மிட் கேப் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம், இல்லை mid cap and small cap focus பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. என்னென்ன செக்டார்ஸ்லலாம் நம்ம mid cap and small cap focus பண்ணலாம் சார்?
இல்லை, mid cap and small கேப்பை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்.
Okay
mid cap and small கேப்பை அவாய்ட் பண்ணணும். லார்ஜ் கம்பெனிஸை நம்ம ஹோல்ட் பண்ணலாம். லார்ஜ் கம்பெனிஸை நம்ம வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். Mid companies and small companies இன்னைக்கு இருக்கிற வேல்யூவேஷன் படி நம்ம தவிர்க்கிறது நல்லது.
ஓகே ஓகே நீங்க சொன்ன மாதிரி கோவிட்க்கு அப்புறம் மார்க்கெட்ல இந்த மாதிரி ஒரு கரெக்ஷன்ஸ், ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து பெருசா பார்க்கல, ரொம்ப ஹையா இருந்துட்டு இருந்ததை தான் பார்த்தோம். ஸோ இந்த ஃப்ளக்சுவேஷன் இன்னும் எவ்வளோ நாளுக்கு இருக்கும், இல்லை இது திருப்பியும் மார்க்கெட் ரெக்கவர் ஆகுமா சார்?
இல்லை, மார்க்கெட் கண்டிப்பாக ரெக்கவர் ஆகும்.
Okay
market கண்டிப்பாக ரெக்கவர் ஆகும். பட் என்னன்னா செலக்டிவ் இப்போ எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேலே விற்றுருக்காங்க. கடைசி ஒரு மூணு மாசத்துல ஒரு லட்சம் கோடிக்கு மேலே விற்றுருக்காங்க. அந்த என்டையர் ஒரு லட்சம் கோடியும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஃபுல்லாக வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க வித்துட்டு போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கம்பெனிஸில் தான் அதிகமாக வித்துருக்காங்க. இந்த மிட் அண்ட் ஸ்மால் கம்பெனிஸ்ன்னு இன்னும் அதிகம் ஒன்றும் விற்க காணும். ஸோ அந்த பணம் வரும்போது, எஃப்ஐஎஸ் திரும்பி வரும்போது லார்ஜ் கம்பெனிஸை வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இப்போ இயர் எண்ட் நவம்பர் டிசம்பர் யூஸ்வலாகவே இந்த எஃப்ஐஎஸ் செல்லிங் கொஞ்சம் இந்த நவம்பர் டிசம்பரில் எப்பயுமே இருக்கும். So large companies are still okay. Mid companies and small companies at this point of time one can actually avoid.
okay thank you sir, thank you so much.
Thank you madam, thank you.
Especially பங்குச்சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நமக்கு டக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாக்க முடிவு பண்ணிருவோம். ஆ அந்த ஸ்டாக் நல்லா மேல போது, நல்லா ஃபண்டமென்டலி ஸ்ட்ராங்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக்க முடிவு பண்ணிருவோம். அதுக்கப்புறம் நம்மள கண்ண அந்த பக்கம், இந்த பக்கம் நம்மளோட கன்ஃபர்மேஷன் பயாஸ் திருப்ப விடாது. நம்மள அது வந்து ஆட்டுவிக்கும். நம்ம என்ன டிசைட் பண்ணிடுறோம். கடைசியில அது அது லாஸ்ட்ல போய் முடியும்போது, இந்த பங்குச் சந்தையே ஒரு வேஸ்ட்டு. இது ஒரு பெரிய படுகுழி. தெரியாம அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு போய் உள்ள இறங்கிட்டேன். இவங்கலாம் எனக்கு சரியாவே சொல்லல. அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நம்ம மனசு பண்ண தப்புக்கு, நம்ம மித்த பேர குத்தம் சொல்ற மாரி ஆயிடுது. இதுதான் கன்ஃபர்மேஷன். இந்த வருஷம் மறுபடியும் கடன் வாங்குறோம். மறுபடியும் நம்ம தாய்லாந்து போயே ஆகுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிற மாரி ஆயிடுது. தீர ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப இது பண்ணக்கூடாது. அந்த அத வாட்ச் பண்ணிட்டே இருக்கணுமே ஒழிய, நம்ம ஒரு பங்கு தான் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பங்க வந்து நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கலாம். கீழ போதா, எதனா தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கலாம். அதுக்காக சடார் சடார்னு டிசிஷனை மாத்தணும்னா லாஸில் தான் போய் முடியும். யார் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கள ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்மளோட ப உடனே எல்லாத்தையும் கலைச்சிருப்பா, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பி அப்படின்ற மாதிரி. பட் யாரையும் ஃபாலோ பண்ணி பண்றது எப்பவுமே சரியா போகாது. இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் எப்ப நடக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல புல் ரன் மார்க்கெட்ல, புல் மார்க்கெட்ல நடக்கும். எல்லாரும் நல்லா பங்கு வாங்குறாங்க, மேல மேல போகுதுன்னா நம்மளுக்கு நம்ம இவன் நம்மளுக்கு லாஸ் ஆகுதுன்னு நம்ம பயப்படுவோம். பட் நம்ம இப்ப அடுத்தாப்புல சந்திக்க போறோம்னு நினைக்கிறேன். இந்த பேர் மார்க்கெட் வரப்போற மாதிரி ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியுது. மணி எப்போ டிஜிட்டலைஸ் ஆச்சோ அப்போ கொள்ளையும் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸில் பொதுமக்கள் நம்ம இழந்த பணம், சைபர் ஸ்கேமில் இழந்த பணம் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ். நம்ம பணத்தை நம்ம கிட்ட இருந்து நம்மளே காப்பாற்றணும். என் ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். ஸோ அதுதான் நம்மளுடைய கன்ஃபர்மேஷன் பயாஸ்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.